நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய ராம்ஸ் இன்ஜினியரிங்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பிற்கான முழு தகவலுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு இப்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 26 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம். அடுத்தபடியாக அந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு அப்புறம் நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் பட்சத்தில் டேரெக்டாக ஆன் ரோலுக்கு மூவ் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 2 டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ப்ரொடக்ஷன் மற்றும் அசம்பிளியில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐ மற்றும் டிப்ளமோ முடித்தவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். நமக்கான மாத சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கான டேக் ஹோம் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 15,000 நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. சேஃப்டி ஷூவும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே நமக்கு ப்ரொவைட் பண்ணிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். வாரத்தில் 6 நாட்கள் மட்டுமே நமக்கு வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா பட்டரவாக்கம் அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மேலும் தகவல்களை இன்னும் நீங்கள் எளிமையாக எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர்களுடைய தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இது முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thank you friends.